ஏன் மத்த பெண்களை பத்தி பேசுறீங்க? உங்க வீட்டுல பெண்கள் இருப்பாங்கல்ல, அந்த பெண்களை பத்தி பேசுங்க, ஃபாலோவர்ஸ் சேருங்களேன். மத்த பெண்களை பத்தி பேசக்கூடாது. இவனுங்க என்ன தெரியுமா பேசுறானுங்க? ஒரு பெண்ணை பார்த்தா பழகணும்னு தோணுமா, சில பெண்ணை பார்த்தா அவங்க கூட கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுமா, சில பெண்களை பார்த்தா கொண்டம் துண்டமா வெட்டணும்னு தோணுமா. எது இந்த வைஷ்ணவி போட்டோவை போட்டுட்டு இவன் பேசிருக்கான். இதெல்லாம் தான் பெண்களின் பாதுகாப்பா சார்? சோசியல் மீடியாஸ்ல பெண்களை எவ்வளவு அசிங்கமா பேசுறானுங்க, பாலியல் வன்புணர்வோட பாக்குறானுங்க, எப்படி கொடுமையா பேசுறானுங்கன்றத உங்க வர்ச்சுவல் வாரியர்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடுங்க. அப்புறமா நீங்க வந்துட்டு தமிழக பெண்களை பத்தி ஃபீல் பண்ணலாம். ஓவியாவை எப்படி அசிங்க அசிங்கமா திட்டினானுன்னு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஓவியாவை விடுங்க, உங்க கட்சியில இருந்தாங்களே, உங்களுக்காக உழைச்சிட்டு இருந்தாங்களே வைஷ்ணவி, அந்த பொண்ணை எப்படி கேள்வி கேட்கிறானுங்க தெரியுமா? நான் ஒண்ணும் இல்லைங்க, பேஸ்புக்ல பார்த்தேன். ஏன் இப்போ இதை சொல்றேன்னா, இவங்க வந்து பெண்களுக்காக, பெண்களுக்கு இதுக்காக பாடுபடுறாங்களா இவங்களா? பெண்கள் பாதுகாப்புக்காக எப்படி தெரியுமா பாடுபடுறானுங்க? அந்த பொண்ணு வைஷ்ணவி சின்ன பொண்ணுங்க, அந்த பொண்ணை எப்படிலாம் வந்து இமேஜஸ் செட் பண்றானுங்க பாருங்களேன், ஃபேக்கா இப்படி செட் பண்ணி அதை வந்து என்ஜாய் பண்ணி வேற ஷேர் பண்றானுங்க. எது இந்த மாதிரி இமேஜஸ். அதுக்குள்ள கமெண்ட் போய் பாக்குறேன், ஒருத்தர் சிரிச்சுக்கிறேன், ஏய் யா எடிட் எப்படி இருக்கு, டிவிகே காரணங்க. இந்த மாதிரி கன்றாவியலா பண்ணுறது நீங்க. நீங்க பெண்களின் பாதுகாப்புக்காக பேசுறீங்களா? ஒரு பெண்ணை கூட அசிங்கமா பேசாம நீங்க விட்டுருக்கீங்களா? இன்னொருத்த இன்ஸ்டாகிராம பாக்குற ஏதோ கார்த்திகன் ஒரு நாய், அது என்ன பேசுது தெரியுமா? உக்காந்துக்கிட்டு ஃபாலோவர்ஸ் சம்பாதிக்கிறதுக்காக பெண்களை பத்தி இழிவா பேசி சம்பாதிக்கிறானுங்க.
சில பெண்களை பாக்குறப்போ அவங்க கூட பழகணும்னு தோணும். ஏன் சில பெண்களை பாக்குறப்போ காதலிச்சு அவங்களோட வாழணும்னு கூட தோணும். ஆனா சில பெண்களை பாக்குறப்போ கழுத்தை நெரிச்சு கொன்னு வெட்டி கண்டந்துண்டமா தூக்கி எறியணும்னு தோணும். நீ எல்லாம் அப்படி என்னடி சாதிச்சுட்ட அப்படின்னு சொல்லி என்னமோ டிஎம்கேலயே பெரிய புழு ஃபயர் மாதிரி ஒரு மினிஸ்டருக்கு சொம்பு தூக்குற தேவையில்லாத ஒரு மூதேவி நீ.
இவனுங்களா என்ன பண்ணணும்னா அவங்க வீட்டு பெண்களை பத்தி பேசுங்க. ஏன் மத்த பெண்களை பத்தி பேசுறீங்க? உங்க வீட்டுல பெண்கள் இருப்பாங்கல்ல, அந்த பெண்களை பத்தி பேசுங்க, ஃபாலோவர்ஸ் சேருங்களேன். மத்த பெண்களை பத்தி பேசக்கூடாது. இதெல்லாம் தான் பெண்களின் பாதுகாப்பா சார்? இதெல்லாம் தான் பெண்களின் முன்னேற்றத்திற்காக டிவிகே வளர்த்திருக்கிற அறிவு குஞ்சுகளா இவனுங்களா? இவனுங்களா அசிங்கமா பேசலாம். நான் காவல்துறை மேல தப்பு சொல்றேன். இவனுங்களா இப்படி பண்றவனுங்களை அப்பப்போ தூக்கி உள்ள நொட்டினீங்கன்னா இது மாதிரி நடக்காது. சோ இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறதுக்கு மெயின் காரணமே மிஸ்டர் டிவிகே, மிஸ்டர் விஜய். உங்க கட்சிக்காரங்களை கண்ட்ரோல் பண்ணுங்க ஃபர்ஸ்ட்.